அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி குண்டலின் சக்தி எதுக்குமே கிடையாதுமா மனிதனை தவிர பை உண்டு எல்லா ஜீவராசிக்கும் விந்து பொருள் உண்டு இப்போ ஒரு சிங்கம் ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தோட புனரல் பண்ணுச்சுன்னா விந்து போனால் தான் குட்டி போட முடியும் விந்து போகாத குட்டி போட முடியாது அப்போ ஆண் சிங்கத்துக்கு விந்து இருக்குது ஆனால் ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தோட சேர்ந்து போச்சுன்னு சொன்னால் அது குட்டி போடுற வரைக்கும் திருப்பி ஆண் சின்னத்தை சேர்க்காது இதுதான் ஜீவராசிங்களுடைய நிலை யானை இருக்குது அது ஒரு வாட்டி இட்டுன்னு போய் எங்கன்னா பள்ளத்தில் நிற்க வச்சு பெண்ணாணியை அணை மேட்டில் நிற்க வச்சு அது புனருள் பண்ணும் ஆனால் அந்த ஒரு முறை தான் பண்ணும் ஆனால் இந்த மனுஷன் சிட்டுக்குருவி மாதிரி சிட்டுக்குருவி நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி புனர்வு பண்ணிக்கினே இருக்கும் அது மாதிரி இந்த மனுஷன் குழந்தை பிறக்கும் போது கூட தான் மனைவி கிட்ட புனருவு பண்ணோன்னு சொல்லுவான் மற்ற ஜீவராசியோடு இவனை எப்படி ஒப்பிடுறது சொல்லுவாங்க போயிட முடியுமா முடியாது ஏன்னா இந்த குண்டலி சக்தின்றது விந்து பையன் அந்த விந்து பை எங்க இருக்குதுன்னா ரெண்டு புட்டத்துக்கும் இடை பகுதியில் இருக்குது அதனால சொன்னோம் அது எங்க இருக்குதுன்னு சொன்னோம் எருவாய்க்கு இருவிரல் மேலே கருவாய்க்கு இருவிரல் கீழே அங்கிருந்து தான் கரு உண்டாகுது இது மற்ற ஜீவராசி கிடையாது அதனால் மனிதன் மட்டும்தான் அந்த குண்டலி சக்திங்கிறது வேறு ஜீவராசி இல்லை எந்த ஜீவராசிக்கு குண்டலி சக்திக்கு அது கடவுளே தேடும் எல்லாத்துக்கும் ஆத்ம வணக்கம் ஆத்மான கடவுள் வந்து எந்த கடவுள் வந்து எந்த இடத்துல இருக்கிறார் கடவுள் வந்து எங்க இடத்துல இருக்கிறார் பதில் சொல்லமா அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணோம் நாம எந்த இடத்துல இருக்கிறதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் நாமளே எந்த இடத்துல இருந்து தெரியலன்னா கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் தெரிஞ்சிருமா தெரியாது அப்போது கடவுள் உருவம் இல்லை ஒ ஒளின்னு சொல்லிக்கிறாங்க ஆனால் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான்னு சொல்ல முடியாத ஒரு பொருளை இங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன்னா என்ன கூட பெரிய முட்டாளே யாரும் கிடையாது அப்போ நான் என்ன பண்ணோம் கண்ணுக்கு தெரிஞ்ச சாட்சியாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு நான் இருக்கிறேன் அப்போ நான் முதல்ல எதை தேடணும் அப்படின்னா இறைவனையே தேடக்கூடாது ஏன்னா அவன் காட்சிக்கே வரமாட்டான் இப்போ நான் என்ன பண்ண முதல்ல நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்த நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அந்த இடத்த தாண்டின ஒன்றா இறைவன் தான் அங்கே இருப்பான்றதை தெரிஞ்சுப்பீங்க புரியுதுங்களா அப்போ நாம் எதை தேடி போனோம் நான் முதல்ல எங்கே இருக்கிறன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க இறைவனை பற்றியே விட்டுடுங்க புரியுதுங்களா நீங்கள் நீங்கள் உங்களை தேடி என்றைக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு இறைவன் யாருன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்திடுவாங்க சரிங்களா அந்த இடத்த முதல்ல பாருங்கள் இங்கே ஐயா வந்து இறைவனை கற்று இறைவனை காட்டுறேன் இறைவனை இங்கே பார்க்க வேணுமா வாங்க வாங்கன்னு கூவிலாம் யாரும் சொல்லலை உங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேணுமா அப்படின்னா இங்கே வாங்க இறைவனை பற்றி தெரிஞ்சுக்க வேணுன்னா அதை யார் சொல்லிக் கொடுக்குறாலும் அங்கே போங்க இங்கே வராதிங்கன்னு தான் சொல்லுவார் புரியுதுன்னா அப்போ நீங்கள் பாடம் வாங்கினீங்கன்னா இந்த தெளிவு இருக்கணும் முதல்ல இந்த இடம் தான் யாருன்னு ரமணன் சொன்னார் இல்லையா நீ யாரும் கண்டுபிடி நீ யாரும் தேடு அப்படின்னு மாதிரி மாதிரியே அதுக்கு ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறது தான் இந்த இடம் ஆனால் நீங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் தெரிஞ்சுக்கணிங்கன்னா இறைவன் யாருன்றதை நீங்கள் தேட வேணாம் அவன் அவனாகவே உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்பான் சரிங்களா அதுதான் சார் அப்புறம் சார் ஜீவ சக்தியான வாயுவின் ஆற்றல் அற்புத ஆற்றல் பற்றி ச அதாவது மூச்சோட சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அற்புதமான ஒரு ஆற்றல் வரும் இல்லை ஆமாம் அது அது அற்புதமான ஆற்றல் அவன் அதுதான் உங்களை அநாவசியமாக சாய்க்க போகிறது ஒரு மூச்சாக மாறதும் அதுதான் சரிங்களா இதுக்குள்ளே இந்த ரெண்டு மூக்கு வழியாக ஓடக்கூடிய மூச்சு வந்து உங்களை அழிச்சிட்டு தான் முடியும் ஏன்னா உங்கள் ஆயுஷை அது தினமும் கொண்டு போகுது வெளியே நம்ம நினச்சிக்கிறோம் ஆக்சிஜனை உள்ள வாங்கிக்கினு கார்பன் டை ஆக்சைடு அது வெளியே தள்ளுதுன்னு ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னா நாம் உள்ளே வாங்கக்கூடிய அந்த ஆக்சிஜனானது எரிஞ்சு நம்ம ஆயுஷை வெளியே கொண்டு போகுது ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் உள்ளே ஒரு ஜோதி எரிஞ்சுன்னு இருக்குது அந்த ஜோதி எதுன்னு நம்ம தெரியாம நாம என்ன பண்றோம் இந்த மூச்சை கண்டபடி ஓடுறோம் இந்த கண்டபடி ஓடுற மூச்சு என்ன ஜோதியை எரிச்சு நம்ம ஆயுச முடிச்சுட்டு போகுது ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களாம் கழிந்து போய் வாடி வாடி போன மாணார்கள் எண்ணிறந்து கோடிய வாடி வாடி போனவங்க எண்ணிறந்த கோடிய ஏன் அப்படின்னா இறைவன் ஜோதியா இருக்கிறான் தான் தான் அதை எரிச்சின்னு இருக்குது அந்த ஜோதி எரியதுக்கு காரணம் எதுனா இங்கே உள்ளே ஓடிக்கிறது த மூச்சு தான் வெளியே ஓடுற மூச்சு என் ஆயுசை குறைக்குது அதே மூச்சு எனக்குள்ளே ஓட ஆரம்பித்தா அந்த ஜோதியானது நிலைச்சி நிற்குது ஆனால் இந்த பாலா போன ஒரு கூட்டத்துக்கு தெரியாமல் போய் எங்கே போய் தேடுறான் மூச்சை வெளியே வெட்டுறான் ஏன் கடவுளை வெளியே வச்சு பார்க்குறான் புரியுதுங்களா அப்போ திருவண்ணாமலையில் ஏற்ற தீபம் எங்கே இருக்குதுன்னா உள்ளுக்குள்ளே இருக்குது அந்த தீபம் அணையாத இருக்கிற வரைக்கும் நமக்கு பேர் அம்மா அப்பா வச்ச பேர் சொல்லி கூடுவாங்க அந்த தீபம் ஒரு நாள் அணைஞ்சிருச்சுனா பினான் மாற்றிடுவாங்க இடிஞ்சில் இருக்க கொண்டான் மூடர் விடிஞ்சு இருள் போய் ஒளி வருன்றது தெரியாம இந்த விளக்கு அணைஞ்சு போச்சுப்பா அழுகுறான் அடடா இந்த விளக்கு அணைஞ்சு போச்சுப்பா இங்க தான் அணைஞ்சு போச்சு அந்த விளக்கு என்ன பண்ணான் இன்னொரு விளக்குல போய் ஏரியும் அந்த விளக்கு மாறி இருக்கிறதே இந்த உயிர் இந்த உடம்புன்றது அகல் விளக்கு அந்த அகல் விளக்கில் எரிஞ்சிருக்கிற ஒரு தீபம் தான் உயிர் அப்போ இந்த உடம்பை விட்டு இந்த தீபம் வெளியே போச்சுன்னா என்ன பாவோன்னா இன்னொரு விளக்கில் போய் அது எரிய போயிடும் நீ அது தெரியாமல் இந்த உடம்பை பிடிச்சி ஏன்டா அழுகுறேன்னு கேட்குறாரு இடிஞ்சில் இருக்க விளக்கு எறிக் கொண்டான்னு முடிஞ்சது அறியார் அங்கே என்ன நடந்துனே தெரியாமல் நீ இந்த வெறும் மண்ணு கூட கட்டி அழுஞ்சிட்ருக்கியே அவன் எங்கேயோ போய் பிறந்துட்டான் அவன் எங்கேயோ போகிறது தெரியாமல் இவன் தான் சின்ன இவன் செத்துட்டானே இவன் செத்துட்டானே அழாத புரியுதுங்களா அப்போ இறைவன் இந்த கூழ் இந்த ஒலியத்தும் போய் வேறு வேறு தீபத்தில் ஏற்றுறான் வேறு வேறு விளக்கில் ஏற்றி வச்சுனே இருப்பான் புரியுதுங்களா ஆனால் அது தெரியாமல் நாம் ஓடி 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 போய் உலகத்தெல்லாம் தேடின்னு ஒரு நாள் அழிஞ்சு போடுவான் அப்போ அந்த உயிர் சக்தின்றது நமக்குள்ளே அணையாமல் இருக்கிற அந்த ஜோதி தான் சமைச்சோம் புரியுதுங்களா அந்த ஜோதி இருக்கிற வரைக்கும் தான் அந்த பலம் நாம ஒரு பொருளை கூட வெறும் நாம கொஞ்சம் தம் கட்டினா தான் அந்த பொருளையே தூக்க முடியும் அப்போ அந்த சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா அந்த காற்றுன்னு ஒரு பொருளால தான் சக்தியை வரும் புரியத்துக்குள்ளே ஒடுகின்ற வாயை கருத்தினால் நிறுத்தியே கபாலம் வள்ளீரே ஆமா அதுதான் இப்ப இல்லையா மூச்சானது வழக்கமாக மூன்று மண்டலத்தில் போல இந்த ரெண்டு மண்டலத்தோடு தான் ஓடி ஆடினது இது இதை நம்ம சாமர்த்தியமாக மூன்றாவது மண்டலமான சந்திர மண்டலம் ஏற்றணும் புரியுதுங்களா அந்த சந்திர மண்டலம் ஏற்றினா என்ன ஆகும் அப்படின்னா ஈராறு கலையில இந்த மூச்சானது ஓடினது எப்படி எத்தனை ஓடினது பன்னெண்டு கால் வாங்கி அந்த குதிரை தான் சொல்லுவார் குதிரை காலுக்கு இந்த குதிரைக்கு எத்தனை கால் அப்படின்னா பன்னெண்டு காலு அப்படி போய் விரைமாயினுதுப்பா இந்த மூச்சி இதை நீ என்ன பண்ணணும்னா இந்த சூரிய நாடி சந்திர நாடின்றதெல்லாம் நீக்கி மேல்நிலையில் நீ ஏத்தனா அந்த மூச்சிக்கோட பேர் என்னன்னா சந்திரன் எது கலையில் உன் மூச்சு போய் நிற்கும் அது எத்தனை கலையில் போய் நிற்கும்னா பதினாறு கலையில் போய் நிற்கும் அதனால தான் சிவபெருமான தலையில் சந்திரனை சூட்டியிருக்காரு ஏன் சூரியனை சூட்டியிருந்தா சூரியனை வச்சுருக்கலாம்ல நல்லா பிரகாசமாக இருந்திருக்குமே அவர் சூரியனை எடுத்துன்னு போல ஏன்னா அங்கே சூரியனுக்கே வேலை கிடையாது ஏன்னா இந்த மந்த் இந்த மண்டலம் வந்து மண்டலம் வந்து சந்திர மண்டலம் உன்னோட மூச்சானது அங்கே போய் நிறுத்துனா அந்த கலை எங்கே இருக்குன்னா பதினாறு கலையில் போய் நிற்கும் இங்கே எத்தனை கலையில் ஓடுதே அறுபத்தி நாலு கலையில் இருக்குது ஆனால் அதெல்லாம் நீக்கி பதினாறு கலையில் நான் மேலே போய் நிறுத்தின அதுக்கு பேர் என்னது வாசி ஆனால் என்னால் மூச்சையே ஒழுங்காக ஓட தெரியல நான் எங்கேருந்து வாசியை பண்ண முடியும் புரியுதுங்களா அப்போ அந்த வாசி ஏறுனா அது சந்திர மண்டலில் ஏறும் அந்த கலைக்கு பேர் பதினாறு கலையில் அந்த மூச்சானது ஏறி நிற்கும் அன்னைக்கே அது புரிஞ்சிடும் சரிங்களா மூன்று மண்டலத்தையும் முட்டிய தூணு எதுன்றதே அன்றைக்கி நம்ம ஏறும் ஏறும்போது புரிஞ்சிடும் இப்போ சொன்னா அது புரியாது சரிங்களா உடலில் ஒரு வாய்வு அதை நாம் காப்பாற்றினா நாமளும் ஈசனே ஆகலாம் உடம்புக்குள்ள ஓடிடுது பிராணன்ற ஒன்று தான் சாமி சரிங்களா மொத மொத்த எத்தனை வாயுகள் இருக்குது இருக்குது அந்த பத்து வாயுக்கள்ல தலையானது எதுனா அஞ்சு வாயுக்கள் அதுல பிராணன் எப்படி முக்கியமோ அபானனும் அவ்வளோ முக்கியம் யாருக்கு அப்படின்னா சராசரி மனுஷனுக்கு பிராணனே போதும் அபானன்றது அவனை அதுக்கு என்னன்னே தெரியாது ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நமக்கு பிராணன் எந்த அளவுக்கு முக்கியமோ அபானனனும் அந்த அளவுக்கு முக்கியம் புரியுதுங்களா ஏன்னா சராசரி மனுனுக்கு அபானனும் ஒரு அந்த பொருளை அழிச்சிட்டு தான் வெளியே போகும் ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நாம இந்த பத்து காலையும் பத்து காத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு காத்தா நிற்கிறோம் கடைசியில் அது என்னவா மாறுனா இந்த பிராணனே அபானனா மாறி நிற்கும் எந்த பொருள் அழிக்கு தன்மை உள்ளதோ அந்த பொருளை இந்த இந்த உடம்பையே காப்பாற்றுற பொருளாக மாறும் எப்போ பத்து பொருளை ஒன்று சேர்ந்து அபானன போய் நின்னால் புரியுங்களா அப்போ அதுக்கு பேர் என்னது தனஞ்செயன் அந்த வாயுக்கு பேர் தனஞ்செயன் புரியுதுங்களா எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது எந்த இடத்துல இருந்துன்னா மேலோட்டமாக வேணா சொல்லலாம் அது இந்த சிரசுன்ற இடத்துல இருக்குது நாம குறிப்பாக சொன்னோம்னா அந்த இடத்துல பிடிச்சிப்பாங்க இது இதுக்கு மேலே தான் இருக்குது புரியுதுங்களா அந்த வாயு செத்தவனுக்கு இந்த உடம்பை அழுக வச்சு தான் வெளியே போகும் மூணு நாள் கழிச்சு ஆனால் ஒரு யோகிக்கு இந்த உடம்பில் தன்மை பாம்புக்கு விஷம் எப்படி அடுத்தவனை கொட்டினா தானே அது விஷமாக மாறும் ஆனால் பாம்புக்கு அந்த விஷம் அதை ஒன்றும் பண்ணாத மாதிரி யோகிக்கு உடம்புக்கு எடுக்கக்கூடிய ஒரு காத்தானது உடம்பை காப்பாற்றுற பொருளாக மாறும் அதுக்கு பேர் என்னது தனஞ்செயன் வாயு அபானன்னு சொல்லுவாங்க சரிங்களா அடுத்தது எல்லாத்துக்குமே நிழல் இருக்குது ஆமாம் ஆன்மாவுக்கு நிழல் ஆன்மாவுக்கு நிழல் எதுன்னா இந்த உடம்பு தான் சாமி ஆன்மாவானதே ஒளி தேகம் அந்த ஒளிக்கு உடம்ப நிழலாக இருக்குது எதுனா இந்த உங்க கொஞ்சம் உடம்பு தான் புரியுதுங்களா ஒரு நாளே அந்த நிழல் அதை போட்டுட்டு ஒளியாக மாதிரி மேலே போய்டும் அதுக்கு பேர் என்ன போனோம் பண்ணுவாங்க புரியுதுங்களா அப்போ எது சாட்சியாக இருந்தது இந்த நிழல் சாட்சியாக இருந்தது அப்போ ஆன்மாக்கு நிழல் எதுன்னா உடம்பு தான் புரியுதுங்களா கதாகதம் பிராணாயாமம் அது செய்கிறது கதாகதம்னாலும் பிராணாயாமம் தான் இதுக்கு பல பேர் சொல்லிக்கலாம் புரியுதுங்களா உங்க பிள்ளை உங்களை வந்து அப்பான்னு கூப்பிடுவாங்க உங்கள் அப்பா உங்களை பிள்ளைன்னு கூப்பிடுவாரு உங்கள் வீட்டுக்காரம்மா மாமான்னுவாங்க ஆனால் எல்லாம் யாரை குறிக்குதையா உங்கள் ஒருத்தர் தான் குறிக்குது அந்த மாதிரி கதாகதம் பிராணாயாமம் எல்லாம் சொல்லுது எதுன்னா இந்த மூச்சு பயிற்சி தான் புரியுதுங்களா இதுதான் சொன்ன விஷயம் கேள்வி ஒரு குழந்தை ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கிறாங்கன்னா அப்புறம் சாவறு வரைக்கும் இருந்து எல்லாம் ஒழுக்கமா இரு பக்தியிலையும் ஒழுக்கமா இரு பக்தியிலையும் ஒழுக்கமாறு ஆன்மீகத்திலையும் ஒழுக்கமாறு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒழுக்கத்தை சொல்கிறாங்க அது அது எப்படின்னா மக்களுக்கு தெரியும் என்ன பண்றது தெரியலையா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் எந்த வேலை ஒழுக்கம்னா என்ன முதலில் சாமி ஒரு வேலை செய்கிறோம் எதை செய்கிறோமோ அதை மட்டுமே நிற்கிறதே பெரிய ஒழுக்கம் இன்றைக்கி நம்ம பேருக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனையே ஒரு வேலை நாம செஞ்சுன்னு இருப்போம் நம்ம மனசு ஆயிரம் வேலையை செஞ்சுன்னு இருப்போம் அப்போ நம்மலாம் ஒழுக்கத்துலேயே இல்லைன்னு அர்த்தம் கற்பு என்னென்ன என்ன அத்தனா இப்போ என்ன சொல்லுவாங்க வழக்கமாக கற்புன்னா என்னென்னு சொல்லுவாங்க ஒரு மனைவி ஒரு கணவன் அப்படின்னு வாழ்ந்தால் கற்பு அப்போது எண்ணம் ஏன் கெடு கெடுது அது ஏன் ஒழுக்கம் இல்லாமல் கற்றுனா ஒரு வேலை செய்கிறோன்னா அந்த எண்ணத்தை வெண்ணமோ எண்ணமோ அங்கேயே இருக்கணும் அந்த வேலையிலே இருந்தால் அது உருந்து ஒழுக்கம் அப்போ படிக்கிற வயசுல படிக்கணும் வேலை செய்கிற வயசில் வேலை செய்யணும் அதுதான் ஐயா சொல்லுவாங்க ஒரு மனைவி கிட்ட கணவன் ஆயிரு பிள்ளைக்கிட்ட அப்பனாயிரு அம்மா கிட்ட நீ பிள்ளையாயிரு தெய்வத்துக்கு முன்னாடி பக்தன் ஆயிரு குருவுக்கு முன்னாடி நீ சீடனாயிரு இப்படி யாருக்கிட்ட இருக்கணும் தெரிஞ்சால் அவனுக்கு போய் தான் சார் ஒழுக்கமாக்கிறாங்க அர்த்தம் இது யார் எங்கே இருக்கிறோன்னு தெரியாமல் மாறி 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 பண்ணால் அவனுக்கு ஒழுக்கம்னா என்னான்னு தெரியல புரியுதுங்களா அப்போ இந்த நிலையை முதல்ல அறிஞ்சிக்கணும் அதுக்கு அந்த நிலையில் நிற்க நின்னால் அவங்க ஒழுக்கமாக இருக்கிறாங்க அர்த்தம் சார் சரிங்களா சரி ஆத்மா சார்